பிரித்தானியாவிலே கடந்த ஜூலை மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி சவுத் போர்ட் என்ற பகுதியிலே இடம்பெற்ற ஒரு வன் செயலிலே கிட்டத்தட்ட மூன்று சிறுமிகள் கொல்லப்பட்டார்கள். அந்த சம்பவத்திலே மேலும் பலர் காயமடைந்தார்கள். இந்த சம்பவத்தை தொடர்ந்து இந்த சம்பவத்திற்கு அல்லது இந்த கொலைகளுக்கு வந்து நீதி கோரி மக்கள் போராட்டம் என்பது ஆரம்பிக்கப்பட்டது. அது பின்னர் பிரித்தானியாவினுடைய வேறு பல நகரங்களுக்கும் பரவி இருந்தது. இந்த நிலைமையிலே அன்று நீதி கோரி தொடங்கப்பட்ட போராட்டம் என்பது இன்று இன்றைய நிலைமையிலே அது இனவெறி போராட்டமாக அல்லது புலம்பெயர்ந்தவர்கள் அல்லது புகலிட கோரிக்கையாளர்களுக்கு எதிரான போராட்டமாக வன்முறையாக உருவெடுத்திருக்கின்றது. இந்த நிலைமையிலே பிரித்தானியாவினுடைய உயர்மட்ட கூட்டம் என்று கருதப்படுகின்ற கோப்ரா மீட்டிங் வந்து இன்று நடைபெற இருக்கின்றது. இந்த கோப்ரா மீட்டிங் என்றால் என்ன? பிரித்தானியாவிலே புலம்பெயர்ந்தவர்கள் அல்லது புகலிட கோரிக்கையாளர்களுடைய நிலைமை எவ்வாறு இருக்கின்றது என்பன போன்ற சில முக்கியமான விடயங்களை இந்த பதிவிலே பார்க்க இருக்கின்றோம். நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது J Z Tamil A to Z. தொடர்ந்து முழுமையான வீடியோ பதிவுக்குள்ளே போவோம். இந்த பதிவு தொடர்பான சந்தேகங்கள் இருப்பின் நீங்கள் கட்டாயம் கமெண்டில் போடுங்க, நண்பர்களோடு பகிர்ந்து கொள்ளுங்க. கட்டாயம் இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக அமையும் என்று நாங்கள் நம்புகின்றோம். நீங்கள் எல்லாரும் ஏற்கனவே அறிந்திருக்கக்கூடிய ஒரு தகவல் என்னவென்றால், பிரித்தானியாவினுடைய சவுத்போர்ட் பகுதியிலே ஜூலை மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி இடம்பெற்ற ஒரு வன் செயல். அந்த வன் செயலிலே நடனம் மற்றும் யோகா பயில்விக்கின்ற அல்லது பயிற்றுவிக்கின்ற பாடசாலையிலே ஒரு பதினேழு வயதான சிறுவன் நுழைந்து மிக மிலேச்சத்தனமான ஒரு வாள்வெட்டு தாக்குதலை நடத்தியிருந்தான். இந்த தாக்குதலிலே மூன்று சிறுமிகள் கொல்லப்பட்டார்கள், மேலும் பலர் படுகாயமடைந்தார்கள். இந்த தாக்குதல் சம்பவத்தை தொடர்ந்து அந்த தாக்குதல் சம்பவத்துக்கு நீதி கோரி வந்து சவுத்போர்ட் பகுதியிலே ஆரம்பிக்கப்பட்ட மக்கள் போராட்டம் என்பது பின்னர் பிரித்தானியாவினுடைய வேறு சில நகரங்களுக்கும் பரவி இருந்தது. இந்த தகவல் எல்லாருமே நீங்கள் அறிந்திருப்பீர்கள். அறியாவிட்டால் இந்த விடயம் தொடர்பாக ஏற்கனவே நாங்கள் ஒரு பதிவை செய்திருக்கின்றோம், அதை பார்த்து விட்டு வருவது நல்லது. ஆக அந்த படுகொலைக்கு அல்லது அந்த கொலைவெறி சம்பவத்திற்கு நீதி கோரி ஆரம்பிக்கப்பட்ட போராட்டம் என்பது இன்றைக்கு இன்று இருக்கின்ற சூழலிலே வந்து பிரித்தானியாவிற்குள் வந்திருக்கின்ற அல்லது பிரித்தானியாவுக்குள் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற புலம்பெயர்ந்தவர்கள் அல்லது வேறு நாட்டவர்கள் அல்லது புகலிட கோரிக்கையாளர்களுக்கு எதிரான ஒரு போராட்டமாக அல்லது எதிரான ஒரு வன்முறையாக உருவெடுத்திருக்கின்றது. இந்த நிலைமையிலே பிரித்தானியாவினுடைய பல நகரங்களிலே புலம்பெயர்ந்தவர்கள் அல்லது புகலிட கோரிக்கையாளர்கள் அல்லது பிரித்தானியர் அல்லாதவர்கள் வெளிநாட்டவர்கள் வந்து அச்சுறுத்தப்பட்டிருக்கின்றார்கள், தாக்கப்பட்டிருக்கின்றார்கள். அங்கே பள்ளிவாசல் தாக்கப்பட்டிருக்கின்றது, புலம்பெயர்ந்தவர்கள் தங்கியிருக்கின்ற விடுதிகள் முற்றுகையிடப்பட்டிருக்கின்றன. இவ்வாறு பல விடயங்களை நாங்கள் குறிப்பாக பிபிசி போன்ற ஊடகங்கள் வாயிலாக அறிந்து கொள்ளக்கூடியதாக இருக்கின்றது. குறிப்பாக நான் ஏற்கனவே சொன்னது போன்று இந்த மூன்று சிறுமிகளுடைய கொலைக்கு நீதி கோரி ஆரம்பிக்கப்பட்ட அந்த போராட்டம் என்பது இன்றைய அளவிலே மிகப்பெரிய வன்முறையாக, ஒரு இனவெறியாக அல்லது புலம்பெயர்ந்தவர்கள் புகலிட கோரிக்கையாளர்களுக்கு எதிரான போராட்டமாக மாறியிருக்கின்றது என்பதுதான் உண்மை. இதற்கு காரணமாக ஊடகங்கள் வாயிலாக மற்றும் சமூக ஊடகங்கள் வாயிலாக அந்த சவுத்போர்ட் பகுதியில் இடம்பெற்ற வன் செயலுக்கு அல்லது அந்த வன் செயலோடு தொடர்புடைய அந்த குறிப்பிட்ட பதினேழு வயதான சிறுவன் வந்து ஒரு இஸ்லாமியர் என்று பரப்பப்பட்ட ஒரு தகவலை அடிப்படையாக கொண்டு அங்கே தீவிர வலதுசாரி ஆதரவாளர்களினாலே இந்த வன் செயல்கள் நடத்தப்படுவதாக கூறப்படுகின்றது. இந்த வன் செயல்களோடு தொடர்புடைய கிட்டத்தட்ட நூற்றி ஐம்பதுக்கும் மேற்பட்டவர்கள் கைது செய்யப்பட்டிருக்கின்றார்கள். ஏற்கனவே அங்கே தடுப்பு நடவடிக்கைகள் மிக தீவிரமாக முன்னெடுக்கப்பட்டிருக்கின்றது. எனினும் இந்த கலவரங்கள் அல்லது வன்முறைகள் என்பது அங்கே தொடர்ந்து கொண்டிருப்பதாக நாங்கள் இந்த சர்வதேச ஊடகங்கள் வாயிலாக அறிந்து கொள்ளக்கூடியதாக இருக்கின்றது. நான் ஏற்கனவே குறிப்பிட்டது போன்று இந்த நீதி கோரிய போராட்டம் இனவெறி போராட்டமாக அல்லது புகலிட கோரிக்கையாளர்கள் அல்லது புலம்பெயர்ந்தவர்களுக்கு எதிரான போராட்டமாக மாறியிருக்கின்ற ஒரு சூழலிலே வந்து பிரித்தானியாவிலே புலம்பெயர்ந்தவர்கள் அல்லது புகலிட கோரிக்கையாளர்களுடைய எதிர்காலம் என்பது ஒரு பதற்றத்துக்குள்ளான ஒன்றாக மாறியிருக்கின்றது. பல இடங்களிலே தனிப்பட்ட முறையிலே பிரித்தானியர் அல்லாதவர்கள் அல்லது புலம்பெயர்ந்தவர்கள் அல்லது புகலிட கோரிக்கையாளர்கள் மிக தீவிரமான அச்சுறுத்தலுக்கு உள்ளாகி இருக்கின்றார்கள். சில இடங்களிலே தாக்குதல்களும் இடம்பெற்றிருப்பதாக கூறப்படுகின்றது. மேலும் புலம்பெயர்ந்தவர்கள் தங்கியிருந்த குறிப்பிட்ட இரு இடங்கள் வந்து முற்றுகையிடப்பட்டிருக்கின்றன இந்த வன்முறையாளர்களினாலே. மேலும் வீடுகள் உடைக்கப்பட்டிருக்கின்றன, வாகனங்கள் தீயிடப்பட்டிருக்கின்றன. அங்கே தொடர்ச்சியாக வன்முறைகள் இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றன. இந்த நிலைமையிலே பிரித்தானியாவினுடைய உயர்மட்ட கூட்டம் என்று கருதப்படுகின்ற கோப்ரா மீட்டிங் வந்து இன்றைக்கு நடைபெற இருக்கின்றது. அது என்ன கோப்ரா மீட்டிங் என்று சொல்லி கேட்டால், பிரித்தானியாவிலே நடைபெறுகின்ற ஏதாவது ஒரு உள்ளக முரண்பாடை அல்லது உள்ளக நிலைமையை சமாளிப்பதற்காக அந்த நாட்டினுடைய பிரதமர் மற்றும் அந்த நாட்டினுடைய பாதுகாப்புத்துறை சார்ந்தவர்கள், அந்த நாட்டினுடைய புலனாய்வு அமைப்புகளை சேர்ந்தவர்கள், அந்த நாட்டினுடைய அமைச்சர்கள் என்று உயர்மட்டத்தினர், அது ஒரு நாட்டினுடைய உயர்மட்டத்தினர் கூடி அந்த விவகாரம் தொடர்பாக ஆராய்ந்து மிக இறுக்கமான ஒரு தீர்மானத்தை எடுக்கின்ற கூட்டம் தான் இந்த கோப்ரா கூட்டம் என்று கருதப்படுகின்றது. இந்த வன் செயல்கள் ஆரம்பிக்கப்பட்டு மிக தீவிரமான நிலைமை அங்கே ஏற்பட்டிருக்கின்ற ஒரு சூழலிலே பிரித்தானியாவினுடைய பிரதமர் கெய்ர் ஸ்டார்மர் வந்து ஊடகங்களுக்கு வெளியிட்ட அறிவிப்பிலே இந்த வன் செயல்களோடு தொடர்புடையவர்கள் அந்த வன் செயல்களில் ஈடுபட்டமைக்காக நிச்சயமாக வருந்துவார்கள் என்று குறிப்பிட்டிருந்த ஒரு சூழலிலே இந்த கோப்ரா மீட்டிங் என்பது இன்று நடைபெற இருக்கின்றது. பிரித்தானியாவிலே அமைதியை விரும்புகிற மக்களும், குறிப்பாக புலம்பெயர்ந்தவர்கள் அல்லது புகலிட கோரிக்கையாளர்களும் இந்த கோப்ரா மீட்டிங்கிலே எடுக்கப்படக்கூடிய தீர்மானத்திற்காக அங்கே காத்து கொண்டிருப்பதாக நாங்கள் அறியக்கூடியதாக இருக்கின்றது. இந்த கோப்ரா மீட்டிங் முடிவிலே வந்து பிரித்தானியாவினுள்ளே ஏற்பட்டிருக்கின்ற இந்த இனவெறி அல்லது புலம்பெயர்ந்தவர்களுக்கு எதிராக காட்டப்படுகின்ற இனவெறி அல்லது வன்செயல் தொடர்பிலே பிரித்தானிய அரசாங்கம் மிக தீர்க்கமான அல்லது இறுக்கமான ஒரு நடவடிக்கையில் இறங்கும் என்று கூறப்படுகின்றது. இந்த நிலைமையிலே பிரித்தானியாவிலே நான் முன்னரே குறிப்பிட்டது போன்று புகலிட கோரிக்கையாளர்கள் அல்லது புலம்பெயர்ந்தவர்களுடைய எதிர்காலம் என்பது பதற்றத்திற்குள்ளாகி இருக்கின்றது. வெறுமனே வதந்திகளை நம்பி பிரித்தானிய அரசாங்கம் வெளியிட்ட தகவலின் அடிப்படையிலே பிரித்தானிய ஆளுகைக்குட்பட்ட வேல்ஸிலே பிறந்த ஒரு நபர்தான் அந்த பதினேழு வயதான கொலையாளி என்று கூறப்படுகின்ற நிலைமையிலே அவர் ஒரு இஸ்லாமியர் என்றும் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு பிரித்தானியாவிற்குள் அகதி தஞ்சம் கோரி நுழைந்த நபர் என்றும் சமூக ஊடகங்களிலே பரப்பப்பட்ட ஒரு வதந்தியை நம்பி பிரித்தானியாவிலே மிகப்பெரிய இனவெறி தீ வந்து பரவ ஆரம்பித்திருக்கின்றது. இதுதான் இன்றைய பதிவினுடைய பிரதான விடயம். இந்த விடயம் தொடர்பாக ஏதாவது சந்தேகம் இருந்தால் நீங்கள் கட்டாயம் கொமெண்டில் கேளுங்க. தொடர்ந்து நாளை மேலும் ஒரு வீடியோ பதிவில் சந்திப்போம். இந்த வீடியோ இப்போ தான் பார்க்குறீங்கன்னா கட்டாயம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, நண்பர்களோட பகிர்ந்து கொள்ளுங்க. நாளை மேலும் ஒரு வீடியோ பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.